வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அதாவது சாமி பார்க்குறது ஒரு 3லேருந்து 3.5 மணி நேரத்துக்குள்ளே முருகனை தரிசனம் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் பக்தர்களுடைய சில கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம். கோவிலுக்குள்ள ஜென்ஸுக்கு ஷர்ட் அலௌடு கிடையாதான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், ஆண்கள் வந்து கோவிலுக்குள்ள சட்டை பனியன் அணியக்கூடாது. இது வந்து நார்மல் பீப்புள்ஸுக்கு மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் கோவிலுக்குள்ள தரிசனம் பண்ண போகும்போது ஆண்கள் வந்து சட்டை பனியன் கலத்திட்டு தான் சாமி கும்பிட போகணும். மொட்டை அடிக்கக்கூடிய டைமிங் கேட்டிருக்கீங்க. காலையில் 4 மணிக்கு கோவில் நடை திறக்கும். அந்த நேரத்துல இருந்து, அதாவது 4 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மொட்டை அடிக்கக்கூடிய நிலையம் திறந்து தான் இருக்கும். பஞ்சலிங்க தரிசனத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. தற்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பஞ்சலிங்க தரிசனம் பார்க்கறதுக்கு பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. கொரோனாவில இருந்தே பஞ்சலிங்க தரிசனம் பார்க்கறத ரத்து பண்ணிட்டாங்க. பஞ்சலிங்க தரிசனம் பார்க்கறதுக்கு பக்தர்கள் அனுமதி கொடுத்தாங்க, ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அதையும் நான் அப்டேட்ல சொல்றேன். கோவிலில் திருமணம் பண்றதுக்கு உண்டான தகவல் நிறைய பேர் கேட்குறீங்க. கூடிய சீக்கிரம் அதுக்குண்டான தகவலை சேகரித்து நான் வீடியோவை ரெடி பண்ணி போடுறேன். மேலும் பல தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் நான் அகிலன்.